ஒரு வயசான தாத்தா சாப்பிடுவதற்காக ஒரு ஹோட்டலுக்கு போகிறாங்க. அந்த ஹோட்டல் உள்ளே போனதும் அங்கே வேலை பார்க்குறவர் வந்து, தாத்தா உங்களுக்கு என்ன வேணும், என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்குறாரு. அந்த தாத்தா சாப்பாடு எவ்வளோ ரூபா அப்படின்னு கேட்குறாரு. சாப்பாடு ஐம்பது ரூபாய் தாத்தா, சாப்பாடு கொண்டு வரட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. தாத்தாவும் தன்னிட்ட இருந்த பைய எடுத்து ரூபாவை எண்ணி பார்க்குறாரு. அவர் எண்ணி பார்த்துட்டு அந்த பையனை கூப்பிட்டு, தம்பி சாப்பாடு ஐம்பது ரூபாய்க்கு கீழே வேற எந்த சாப்பாடும் இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவன் எரிச்சல் அடைந்து, நீங்கள்லாம் எதுக்கு இங்கே சாப்பிட வரீங்க அப்படின்னு சொல்லி கோவப்படுறான். நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு தயிர் சாதம் தான் இருக்கு, வேணா அதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். தாத்தாவும் சரிப்பா கொண்டு வான்னு சொல்லி அன்பா சொல்றாரு. அவனும் அந்த சாப்பாடை கொண்டு தாத்தாட்ட கொடுக்குறான். அந்த தாத்தாவும் அந்த தயிர் சாதத்தை சாப்பிட்டு முடிக்கிறாரு. அவர் சாப்பிட்டு முடிச்சதும் அங்க வேலை பார்க்குறவர் பில் கொண்டு வராரு. பில்லை கொண்டு தாத்தா டேபிள்ல வைக்கிறாரு. தாத்தாவும் தன்னிட்ட இருந்த பணத்தை எடுத்து அவர் முன்னாடி வைக்கிறாரு. அதுல ஐம்பது ரூபாய் இருக்கு. ஐம்பது ரூபாய் இருக்கிறத பார்த்து அந்த வேலையாளு, உங்ககிட்ட தான் ஐம்பது ரூபாய் இருக்கு, நீங்க இந்த ஐம்பது ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி சாப்பிட்ருக்கலாமே அப்படின்னு சொல்றான். அதுக்கு தாத்தா, என்கிட்ட சாப்பிடுவதற்கு காசு இருக்கு, ஆனா உனக்கு கொடுக்க தான் காசு இல்லை, அதனால மீதி அஞ்சு ரூபாய் நீயே வச்சுக்க அப்படின்னு பெருந்தன்மையா சொல்றாரு. தம்பி என்னைக்குமே வெளி தோற்றத்தை பத்தி யாரையும் ஏளனமா பேசாத அப்படின்னு தாத்தா சொல்றாரு. இதை கேட்டு அந்த ஹோட்டல்ல வேலை பார்க்குறவர் ரொம்பவே மனசு வருந்தி கண் கலங்க, ஒருவருடைய வெளி தோற்றத்தை பார்த்து மதிப்பிடாம அவங்களோட உண்மையான நிலை அறிஞ்சு நம்ம நடந்துப்போம்.